Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, பூட்டப்பட்ட கதவுகளை ஆச்சரியமாக தேவன் திறப்பார். ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் பூட்டப்பட்ட கதவுகளை போல தடைகள் ஏற்பட்டு அந்த காரியங்கள் வாய்க்காமல் இருக்குதா? அதை குறிச்சு நீங்க கவலையோடு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, பூட்டப்பட்ட கதவுகள் ஆச்சரியமாக திறக்க போகிறது. நீங்க இனி இந்த காரியங்கள் வாய்க்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து தடையை நினைச்சு அனுதினமும் கவலையோடு கூட நீங்க இருக்கலாம். உங்க வாழ்க்கையில அந்த காரியங்கள் பூட்டப்பட்டு விட்டதோ, இனி நடக்காதோ அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணி இருக்கலாம். ஆனா எந்த காரியங்கள் பூட்டப்பட்டு போய் இருக்குதோ அந்த காரியத்தை ஆண்டவர் திறக்க பண்ணி ஆச்சரியமா வழி நடத்த போறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்கள் தடைகள் வருது. இந்த தடைகள் வந்த உடனே மனித மனுஷு ஐயோ தடை வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதே தவிர, இந்த தடையை எது கொண்டு வருது, எதனால இந்த தடை நமக்கு வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது இல்லை. உண்மையா இல்லையா? உண்மைதானே. அப்போ இந்த காரியங்கள் பூட்டப்பட்டு போய் இருக்குன்னா, தடை ஏற்பட்டு இருக்குன்னா, இந்த தடைகளை உடைத்தெறிய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். முதல்ல ஒரு காரியத்துல தடை வருதுன்னா அந்த காரியத்துல இருக்கிற தடைகள் நீங்கணும்னா நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லாம ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன, நம்மளை கொண்டு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு, இதை நம்ம தெரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். ஆண்டவர் சமூகத்துல அப்பா என்னுடைய நோ என்னை கொண்டு உம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்துல கேட்டு அவருடைய சொல்லுக்கு செவியை சாய்க்கணும். நம்ம தேவன் நீதியின் தேவன். நீதியின் தேவன் தடைப்பட்ட காரியங்களை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை மிகுந்தவர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கல்யாண தடையா, திருமணம் நடக்க மாட்டேங்குதா, ஏன் இந்த தடை வருது, இந்த தடை எதனால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திச்சு அந்த தடையை நீக்கிறதுக்கு நம்ம ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, தடை வந்த உடனே ஐயோ தடை வந்துடுச்சு எனக்கு ஆனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க கூடாது. எந்த தடையா இருந்தாலும் ஆண்டவருடைய கரத்தினால அந்த தடையை தகர்த்தெறியக்கூடிய கெப்பாசிட்டி ஆண்டவருக்கு இருக்கு, வல்லமை இருக்கு.
அந்த தடையை தகர்த்தெறிய அவர் கிருபை வேணும், அவ்வளவுதான். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் வேண்டும், அவருடைய துணை வேணும், பாவத்திலிருந்து மனம் திரும்பணும், பரிசுத்தமாக்கப்படணும். இப்படி நம்ம பரிசுத்தமாக்கப்படும் போது, பரிசுத்த ஆவியானவருடைய துணை நமக்குள்ள வரும்போது எந்த தடையா இருந்தாலும் தகர்த்து எறியப்படும். இப்ப நம்ம பைபிள்ல
சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்கு பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன். பாருங்க, நீதியின் வாசல்களையும் திறவுங்கள். நம்ம தடைகள் நீங்கணும்னா, நம்ம வாழ்க்கையில பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கணும்னா, அந்த கதவுகள் திறக்க முக்கியமா தேவைப்படுவது நீதியின் வாசல். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியின் தேவன். நம்ம வாசல்கள், அதாவது நம்மளுடைய செய்கைகள் நீதி மிகுந்ததா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில தடைப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பூட்டப்பட்ட அந்த கதவுகள் திறக்கும் பிரியமானவர்களே. ஆமீன், ஹல்லேலூயா. அதே போலதான்
பாருங்க, இப்போ ஆண்டவர் தடையை தகர்த்தெறிவாரு தெரியும். அதுக்குள்ள நிகழ்வுகள் அழகா நம்ம பைபிள்ல பார்க்கலாம். எப்படின்னு பாருங்க, யோசேப்பு தன்னுடைய சகோதரனால விற்கப்படுறாரு, பொறாமையின் நிமித்தமாக சிறையில அடைக்கப்படுறாரு, சிறைச்சாலையில ஒரு கைதி மாதிரி நடத்தப்படுறாரு. ஆனா அதே யோசேப்போட பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் இருந்ததுனால அந்த யோசேப்பு ஒரு நல்ல ஒரு பதவியில உயர்த்தப்படுறாரு. அதுதாங்க ஆண்டவர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி, நடக்காதுன்னு சொல்லி நம்ம யோசிச்ச காரியத்துல இது நடக்கும், இது ஆச்சரியமா நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரை யோசிச்சிருக்க மாட்டோம். அந்த காரியத்துல அற்புதத்தை செய்ய வல்லமை மிகுந்தவரா இருக்கிறாரு. பேதுருவை சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. அந்த பேதுரு பூட்டப்படுறாரு சிறைச்சாலை கதவுல. சபையில உள்ள மக்கள் அனைவரும் ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபங்கள் கேட்கப்படுது. சிறைச்சாலை கதவு திறக்குது. பேதுரு விடுதலை ஆறாரு. பரிசுத்த ஆவியானவர் அந்த ஜெபத்தை கேட்கறதுனால. அப்போ நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள்ல தடை இருக்குதா? அந்த க தடை நீங்கணும்னா முதல்ல ஜெபிக்கணும். ஒரு மனதோட ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்க போய் உட்கார்ந்தா நம்ம என்ன மனதோட இருக்கிறோம்? பல சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. உலக பிரகாரமான சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. சரீரம் ஜெபிச்சிட்டு இருக்கு, வாய் ஆண்டவரை துதிச்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம எண்ணங்கள் எங்க இருக்கு?
ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஒரு மனதோட ஜெபிக்கணும். இப்படி ஒரு மனதோட ஜெபிக்கும் போது அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டு வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒரு மனதோட ஜெபிக்கும் போது தடைகளை கொண்டு வருகிற அந்த கிரியைகளை அழிக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா இந்த ஜெப தடைகள், அதாவது ஜெபத்தடையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரியங்கள் நடக்க விடாதபடிக்கு பூட்டப்பட்ட கதவா இருந்தாலும் சரி, அந்த கதவுகள் திறந்து அங்க ஆண்டவர் ஆச்சரியமான ஒரு விடுதலைய தருவாரு. தடைகள் நீக்கப்படும். இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அப்பா, இந்த வேளையில ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியங்கள் பூட்டப்பட்ட சூழ்நிலையில தடைகளோட எந்த ஒரு காரியமும் வாய்க்காமல் அது நிமித்தமாக கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில அந்த தடைகள் முற்றிலுமாக மாறி அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. பூட்டப்பட்ட கதவுகள் ஆச்சரியமாக திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படியே திறக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் நடப்பதற்காக நன்றி, அதிசயம் நடப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பூட்டப்பட்ட கதவுகள் ஆச்சரியமா திறந்து அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.